டாஸ்மாக் கடைகளுக்கு karunanithi பெயர், பாட்டில்களில் அவரது உருவப்படம், ஸ்டாலினுக்கு h.raja வைத்த கோரிக்கை. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எல்லா திட்டங்களுக்கும் karunanithi பெயரை தான் வைக்கிறார் மு.க.ஸ்டாலின். எங்கு பார்த்தாலும் அவரது ஸ்டிக்கர் தான் ஒட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரான h.raja ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், மு.க.ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதிலிருந்தே எங்கும் karunanithi எதிலும் karunanithi என்கிற நிலைதான் இருந்து வருகிறது. அதனால் மு.க.ஸ்டாலினுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன். தற்போது தமிழக டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக சொன்னார்கள். அப்படி ஊழல் நடந்துள்ள டாஸ்மாக் துறைக்கு ஊழல் மன்னரான karunanithiயின் பெயரை வைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். அதனால் கலைஞர் மதுபான விற்பனை நிலையம் என்று டாஸ்மாக் கடைகளுக்கு பெயரை மாற்றுங்கள். குறிப்பாக karunanithi முதன் முதலாக அமைச்சரான போது அவர் கொண்டு வந்த முதல் திட்டமே மது விற்பனை திட்டம்தான். அதனால் அப்படிப்பட்ட karunanithi பெயரை டாஸ்மாக் கடைகளுக்கு வைப்பதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். அனைத்து மதுபான பாட்டில்களிலும் அவரது உருவப்படத்தை அச்சிட வேண்டும். அதோடு கலைஞர் நூற்றாண்டு நினைவு மதுபான விற்பனை என்கிற ஸ்டிக்கர் ஒட்டினால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று கூறியுள்ள h.raja, மு.க.ஸ்டாலின் ஆட்சியில் அமோகமாக நடக்கும் ஒரு திட்டம் டாஸ்மாக். இந்த அரசாங்கம் ஸ்தம்பிக்காமல் நடப்பதற்கு இந்த வருமானம் தான் காரணம். அப்படி இருக்கும்போது அவர் ஆரம்பித்த முதல் திட்டத்திற்கு அவரது பெயரை வைக்கவில்லை என்றால் அவரது ஆன்மா மு க ஸ்டாலினை மன்னிக்காது. எல்லா திட்டங்களுக்கும் karunanithiயின் பெயரை வைத்துவிட்டு மதுபான திட்டத்துக்கு மட்டும் அப்படி செய்தால் karunanithiயின் பெயரை இருட்டடிப்பு செய்யும் செயலாகிவிடும். எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது தந்தையை பெருமைப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் டாஸ்மாக் கடைகளுக்கு அவரது பெயரை சூட்டுவதுதான் நூறு சதவீதம் சரியாக இருக்கும். அதோடு அனைத்து டாஸ்மாக் கடைகளில் பெரிய அளவில் அவரது புகைப்படத்தை வைப்பதோடு அனைத்து மதுபான பாட்டில்களிலும் அவரது ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டால் அவருக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய சிறப்பாக அது இருக்கும். இதுவரை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடத்தில் நான் தனிப்பட்ட முறையில் எந்த கோரிக்கையும் வைத்ததில்லை. இந்த கோரிக்கையை தான் முதல் கோரிக்கையாக வைக்கிறேன். அதனால் தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு கலைஞர் மதுபான விற்பனை நிலையம் என்கிற பெயரை வைத்து என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று h.raja முதல்வர் மு க ஸ்டாலினை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, தனி ரூபாய் நோட்டு லோகோ விவகாரம். மு க ஸ்டாலினுக்கு புதிய பாடம் கற்பிக்கப் போகும் modi. திராவிட மாடலை அலறவிடப் போகும் nirmala sitharaman. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜக அரசை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துடனேயே மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொல்லத் தொடங்கினார். அதே போன்றுதான் தற்போது ரூபாய் நோட்டுக்கான லோகோவை மத்தியில் காங்கிரசுடன் இணைந்து தாங்கள் ஆட்சி செய்த அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்த திமுக தற்போது பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் கொண்டு வந்த சின்னத்தையே தவிர்த்துவிட்டு ரூ என்கிற எழுத்தை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். அதோடு திமுகவின் ஐடி விங் இதை இந்திய அளவில் ட்ரெண்டிங் செய்தது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவே பயன்படுத்தும் ரூபாய் நோட்டுக்கான லோகோவை நாங்கள் பயன்படுத்தவில்லை, நாங்கள் தனி லோகோவை பயன்படுத்துகிறோம் என்று மத்திய அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இதை திமுக செய்திருக்கிறது. இதன் காரணமாகவே மத்திய அரசு நிதியமைச்சரான nirmala sitharaman இதற்கு உடனடியாக மு க ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தை தற்போது பிரதமர் modi அமித்ஷா இடத்தில் அவர் கொண்டு சென்றிருக்கிறார். அப்போது நடந்த ஆலோசனையில் இந்திய அளவில் நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் ரூபாய் நோட்டுக்கான லோகோவை அனைத்து மாநிலங்களும் பயன்படுத்துகிறார்கள். இது உலக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழக அரசு குளறுபடி செய்ய வேண்டும் என்பதற்காகவே இத்தனை ஆண்டுகளும் பயன்படுத்தி வந்த ரூபாய் நோட்டு சின்னத்தை இப்போது திடீரென்று ரூ என்கிற தமிழ் எழுத்தை பயன்படுத்துகிறார்கள். இது நிர்வாக ரீதியாக குழப்பத்தை ஏற்படுத்த போகும் செயலாகும். அரசியலுக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்று இவர்கள் செயல்படுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் இந்தியாவிலேயே இல்லை, ஒரு தனி நாட்டில் இருக்கிறோம் என்கிற பிரிவினைவாத மனநிலையில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை ஆரம்பத்திலேயே நாம் கிள்ளி எறிந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இதுபோன்று இன்னும் பல விஷயங்களை இவர்கள் செய்வார்கள். சொல்ல போனால் நாங்கள் தனி நாடு, எங்களுக்கு தனி ரூபாய் நோட்டு பயன்படுத்துவோம் என்று கூட இவர்கள் சொல்வார்கள். அதனால் மு க ஸ்டாலின் இந்த அரசியலுக்கு உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறிய மோடியும் அமித்ஷாவும் அடுத்தபடியாக மத்திய அரசுக்கு நிதி கேட்டு இவர்கள் எழுதும் கடிதங்களில் இந்திய அரசு பயன்படுத்தும் லோகோவை பயன்படுத்தி எழுதினால் மட்டுமே நிதி கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த கடிதத்தை அப்படியே அவர்களுக்கு திருப்பி அனுப்பிவிட வேண்டும். இந்த விஷயத்தை நாம் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். இவர்களுக்கு நாம் அப்படி அடி கொடுத்தால்தான் இது போன்ற வேலைகளில் இனிமேல் செய்யக்கூடாது என்று தங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள் என்று nirmala sitharaman இடத்தில் சொல்லி இருக்கிறார்களாம். அதன் காரணமாகவே இனிமேல் நிதி சம்பந்தமாக தமிழக நிதியமைச்சரிடமிருந்து டெல்லிக்கு செல்லும் கடிதங்களை உன்னிப்பாக கவனிக்கப் போகிறார்கள். அதில் எந்த இடத்திலாவது மத்திய அரசு ரூபாய் நோட்டுக்கு பயன்படுத்தப்படும் லோகோவை பயன்படுத்தாமல் ரூ என்கிற எழுத்தை பயன்படுத்தி எழுதியிருந்தால் அந்த கடிதத்தை உடனடியாக தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது என்கிற முடிவுக்கு வந்துள்ளாராம் nirmala sitharaman. ஏற்கனவே மு க ஸ்டாலினின் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்த nirmala sitharaman இப்போது மோடியும் மு க ஸ்டாலினை திருப்பி அடிக்குமாறு சிக்னல் கொடுத்து விட்டதால் அடுத்தடுத்து திமுக வாலை ஆட்டினால் ஒட்ட நெருக்கி விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. ஹிந்தி வேண்டாம், பணம் மட்டும் வேண்டுமா? மு க ஸ்டாலினை விளாசிய pawan kalyan. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதிலிருந்தே பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக எடக்கு மடக்காக பேசிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்க மாட்டோம், ஆனால் அதற்கான நிதியை எங்களுக்கு தந்தாக வேண்டும் என்கிறார். இப்படி இவர் பேசி வரும் நிலையில் தற்போது ஆந்திராவின் துணை முதலமைச்சரான நடிகர் pawan kalyan திமுகவுக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினருக்கு ஹிந்தி பிடிக்காது, ஆனால் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் இருந்து வரும் பணம் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்டவர்கள் தமிழில் உருவாகும் படங்களை எதற்காக ஹிந்தியில் டப் செய்து வெளியிடுகிறார்கள்? ஹிந்தி பிடிக்காது என்றால் ஹிந்தி பேசும் மக்களின் பணமும் எங்களுக்கு பிடிக்காது என்று இருந்துவிட வேண்டியதுதானே என்று கூறியிருக்கும் pawan kalyan, தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் udhayanithistalin Hindu சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறார். அப்படிப்பட்ட இவர் இந்துக்களிடம் ஓட்டு கேட்க மாட்டாரா? இந்துக்கள் ஓட்டு போட்டால் அந்த ஓட்டை ஏற்க மாட்டாரா? இந்துக்கள் ஓட்டு போடாமல் இவர்களால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியுமா என்று பல கேள்விகளை எழுப்பியிருக்கும் pawan kalyan, மத்திய அரசை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த வட இந்திய மக்களையும் எதிர்க்கக்கூடாது. இப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஹிந்தி கூட்டணி கட்சிகள் எதற்காக அந்த கூட்டணியில் வைத்திருக்கிறார்கள்? மு க ஸ்டாலின் போன்று இவர்களும் ஹிந்தி மொழியை எதிர்ப்பார்களா? அப்படி என்றால் ஹிந்தி பேசும் ஒட்டுமொத்த வட இந்திய மக்களும் மொத்த ஹிந்தி கூட்டணி கட்சிகளையே எதிர்க்க வேண்டும் என்று கூறியுள்ள pawan kalyan, பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் எந்த மொழியில் படிக்க விருப்பப்பட்டாலும் அதற்கான வாய்ப்புகளை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களை ஹிந்தி படியுங்கள் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆனால் அவர்கள் விரும்பினால் அதை நாம் தடுக்கக்கூடாது. இப்போது அந்த வேலையை தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது மொழி கல்வி என்கிற போது ஹிந்தி தான் படிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் தமிழக முதலமைச்சர் தனது அரசியல் ஆதாயத்திற்காக உண்மைக்கு புறம்பாக செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று ஆந்திராவிலிருந்து ஒரு செய்தி வெளியிட்டு மு க ஸ்டாலின், udhayanithistalin ஆகிய இருவருக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் pawan kalyan.
நண்பர்களே, ஏற்கனவே சனாதனம் குறித்து உதயநிதி பேசியிருந்த சர்ச்சைக்கு எதிராக கருத்து வெளியிட்டிருந்த ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan தற்போது ஹிந்திக்கு எதிராக திமுக அரசியல் செய்வதற்கும் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்திருப்பது. இந்திய அளவில் ரூபாய் நோட்டுக்கு ஒரு லோகோவை பயன்படுத்தி வரும் நிலையில் மு.க.ஸ்டாலின் ரூ என்ற எழுத்தை பயன்படுத்த தொடங்கியிருப்பதற்கு எதிராக நிர்மலா சீதாராமனுக்கு modi போட்டுள்ள உத்தரவு மற்றும் தமிழ்நாட்டுக்கு முதல் முறையாக மதுபான கடைகளை கொண்டு வந்தவரே karunanithi தான். அதனால் டாஸ்மாக் கடைகளுக்கு அவரது பெயரை வைத்தால்தான் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று மு க ஸ்டாலினுக்கு பாஜகவின் மூத்த தலைவர் h.raja கோரிக்கை வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.